சத்தியமாலா ஆரம்ப சுகாதார நிலையத்துல யோகா பயிற்றுனரா இருக்க திருவண்ணாமலை மாவட்டம் இப்ப ஐயா சொன்ன மாதிரி எங்களுடைய மெயினான விஷயம் அரசுக்கு சொல்ல வேண்டியது மத்திய அரசா இருந்தாலும் சரி மாநில அரசு ரெண்டு அரசுமே கவனிக்க வேண்டிய விஷயம் ஒரு இருநூத்தி ஐம்பது குடும்பம் அதாவது இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு வேலை வாங்கிட்டு பணத்தை கொடுக்கல சம்பளத்தை கொடுக்கல இப்ப எங்களுடைய மெயின் கோரிக்கை இதுதான் உழைச்சதுக்கான ஊதியம் எங்களுக்கு கட்டாயம் கிடைக்கணும் நாங்க நேர்மையான முறையில வேலை செஞ்சுருக்கோம் நேர்மையா முயமா எங்களுடைய ஊதியத்தை தான் நாங்க கேட்கறோம் இப்ப இந்த அரசாங்கம் இத பார்த்தாதான் அதாவது இருநூத்தி ஐம்பது குடும்பங்கள் வாழ்வா சாவா என்ற விஷயம்தான் இது முதல்வர் கருத்துக்கு போகணும் நாங்க எல்லா பக்கமும் படிப்படியா போயாச்சு அமைச்சர்கிட்ட போயாச்சு டைரக்டர் கிட்ட போயாச்சு கமிஷனர் கிட்ட போயாச்சு அப்புறம் துணை முதல்வர்கிட்டயும் நாங்க மனு கொடுத்தாச்சு ஆனா யாருமே காதல வாங்கல இதுக்கான காரணம் என்னன்னு தெரியல இது அரசியலா அரசாங்க குற்றமா அல்லது எங்க குற்றமா எதுவா இருந்தாலும் இதை பார்க்க வேண்டிய பொறுப்பு அரசியல்கிட்டயும் முதல்வர் கையில தான் இருக்கு இப்ப இடையில இருக்கிற அந்த அமைச்சர்களா இருந்தாலும் சரி மத்த தலைவர்களா இருந்தாலும் சரி அவங்களுக்குள்ளேயே இதை முடிக்கிறாங்களே தவிர அதனுடைய மேல் இடத்துக்கு யாருமே இதை பாஸ் பண்ணல இங்க நாங்க முக கோரிக்கையா வைக்கிற ஒரே விஷயம் செய்தி தொடர்பு துறையும் பத்திரிகை துறையும் தொழில்நுட்பத்துறையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை எல்லா மக்களுக்கிட்டையும் எடுத்து செல்வாங்க எங்களுக்கு இப்ப இது பார்க்க வேண்டிய முதல் பார்வை யாருக்கு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் பார்வைக்கு இது போகணும் இது எந்த முறையிலையாச்சும் அவர்கிட்ட போகணும் அவர்கிட்ட அது போனா மட்டும்தான் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் எல்லாமே நன்மையா தான் இருக்கணும் நினைக்கிறேன் அவருடைய கருத்துக்கு இது போகும்போதுதான் இருநூத்தி ஐம்பது குடும்பங்கள் வந்து வா அல்லது சாவா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர முடிய சூழ்நிலையில நாங்க இருக்கோம் இப்ப ஐயா சொன்ன மாதிரி இந்த வருகிற இருபத்தி ஒன்னாம் தேதி பெரிய அளவுல யோகா தினத்தை கொண்டாடுறோம் அந்த யோகா தினத்தை கொண்டாடுறத முக்கியத்துவம் கொடுக்கறத விட அதை சூழ்நிலை கொடுத்த யோகா பயிற்சியாளர்களுடைய வாழ்க்கையை பார்க்கணும் அவங்க உணவு சாப்பிட்டாங்களா அவங்க குடும்பத்தை நடத்த முடியுதா அதுக்கு உங்களால செலவு பண்ண முடியாத பணத்தை யோகா டே நடத்தி நீங்க செலவு பண்ணி என்ன செய்ய போறீங்க இது நாங்க அரசாங்கத்துக்கு விடுக்கிற சவால் எங்களுடைய வாழ்க்கையா உங்களுடைய யோகா டேவா இது ரெண்டுத்த நீங்க யோசிக்கணும் அது மத்திய அமைச்சரா இருந்தாலும் சரி மாநில அமைச்சரா இருந்தாலும் சரி மதிய நம்ம ஸ்டேட் முதல்வரா இருந்தாலும் சரி மோடி அரசாங்கமா இருந்தாலும் சரி அவங்களுடைய பார்வைக்கு இது கொண்டு செல்லப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய வேலையை எங்களுக்கு நிரந்தரம் செய்து தர வேண்டும் இதனுடைய குற்றம் வந்து அரசாங்கத்துக்கு எங்களுக்கு பணி நியமனம் தராம வேலையில எடுத்தது அரசாங்கத்தோட குற்றம் தான் எங்களுடைய குற்றம் கிடையாது எங்களுக்கு ஆர்டர் கொடுத்து முறையா சேர்த்து இருந்தாங்கன்னா இப்ப எங்களுடைய பணம் எங்களுக்கு கிடைச்சிருக்கும் டைரக்டர் லெவலையும் கமிஷனர் லெவலையும் கேட்கிற ஒரே கேள்வி நீங்க முறையா ஆர்டரோட உள்ள வேலைக்கு வந்தீங்களா அதனால உங்களுடைய சம்பளத்தை நாங்க கொடுக்க மாட்டோம் அப்ப இது யார்கிட்ட போய் நாங்க கேட்க முடியும் அப்ப இது முதல்வர் கருத்துக்கு போகணும் அவரு நாங்க எப்படி வந்தோம்ன்றத கேட்கணும் இவங்களுக்கு ஏன் சம்பளம் கொடுக்கலன்றத அரசியல் அந்த தலைவர்கள் கிட்ட கேட்கணும் அந்த அதிகாரிகள் கிட்ட கேக்கணும் அது கேட்கறதுக்கு யார் செய்யறது அவருடைய கருத்துக்கே இந்த விஷயம் போல ஒண்ணு எங்களை அவர்கிட்ட பாக்குறதுக்கு அனுமதி கொடுங்க இல்ல ஐயா சொன்ன மாதிரி இருபத்தொன்னாம் தேதி யோகா டே செலிப்ரேட் பண்ணாதீங்க யோகா பயிற்றுவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தாத யோகா தினம் கொண்டாடப்பட வேண்டாம் அந்த தினத்தையே நீங்க எடுத்துருங்க ஒண்ணு எங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுங்க இல்லைன்னா அந்த டோ தேவ வந்து மாத்திட்டு எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்வதற்கு அரசாங்கமும் முதல்வரும் தயவு செய்து எங்கள் பக்கம் கொஞ்சம் எங்களுடைய நியாயத்தையும் எங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்ற இந்த நேரத்தில் தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் சத்தியம் மாலா வணக்கம் தமிழ்நாடு யோகா ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக இன்று பத்தேழு சந்தித்து உள்ளோம் எதற்கான கடந்த மூன்று வருடங்களாக அரசு ஆரம்ப சோதனையில் யோக பயிற்சியாளர் பணியாற்றியிருந்தோம் ஒரு வருடம் எங்களுக்கு ஊதியத்தை கொடுத்துள்ளார்கள் இரண்டு வருடமாக எங்களுக்கு வந்து ஊதியத்தை கொடுக்கவில்லை எதற்காக கேட்டது கேட்டது என்றால் மத்திய அரசிடம் வந்து இன்னும் நிதி வரவில்லை வந்தவுடன் நான் தருகிறோம் என்று சொன்னார்கள் ஆனால் மத்திய அரசிடம் நிதி வந்தும் எங்களுக்கு வந்து இன்னும் எங்களுக்கு சம்பளம் நிலுவை உள்ளது இரண்டு இரண்டு வருடமாக எங்களுக்கு வந்து சம்பளத்தை உள்ளதால் நாங்கள் வந்து இயக்குநர்களோட சந்தித்து கேட்டதற்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட முறையில் வந்து உங்களுக்கு ஆர்டர் வரவில்லை வந்தவுடன் நாங்கள் வந்து தருகிறோம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து வேலை பறிப்புகோம் என்று சொன்னார்கள் நாங்கள் உடனடியாக மதுரை உயர் நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்துள்ளோம் நாங்கள் வந்து மத்திய அரசுடன் தான் ஆரம்ப சுகாதாரத்திலிருந்து வேலைபடுத்திக் கொண்டிருக்கிறோம் ஆனால் மத்திய அரசு நிதி ஒதுக்கியும் இங்கே தமிழகத்தில் உள்ள ஆயுஷ் சொசைட்டி இயக்குனர் அவர்கள் எங்களுக்குரிய இரண்டு வருடமாக சம்பளத்தை வைத்துள்ளார்கள் உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சரவர்களும் இதை தலையிட்டு உடனடியாக நிலவு தொகையில் உள்ள சம்பளத்தை உடனே வழங்க உத்தரவிடமாக கேட்டுக்கொள்கின்றோம் ஏனென்றால் இது எங்களுக்கு வந்து இரண்டு வருடமாக சம்பளத்தை வைக்க காரணம் அந்த பலத்தில் யோகா துறையில் பணியாக இருக்கக்கூடிய முதல்வர் மனோகர்லன் அவர்கள் தான் முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார் அவருடைய கல்வித்துறையை கேள்விக்குறியாக உள்ளது இவர் வந்து ஆந்திராவில் படித்து யூனிவர்சிட்டியில் படித்த அந்த யோகா துறையை டிப்ளமோ படித்து கொண்டு டாக்டர் என்று ஒரு போலியான சர்டிஃபிகேட்டை வைத்துக்கொண்டு தமிழகத்தை வந்து ஏமாற்ற ஏமாற்றி கொண்டிருக்கிறார் உடனடியாக இதுக்கு வந்து தனி நீதியை அமைத்து அவருடைய சான்றிதழ்களை சரிபார்த்து உடனடியாக அந்த வேலையை வந்து அவரை அப்புறப்படுத்த வேண்டும் உடனடியாக தமிழ தமிழக மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல வழியாட்டு அமைய வேண்டும் இரண்டாவது இந்த யோகாத்துறை வந்து தமிழகத்தை தோன்றிய யோகாத்துறை இந்த தமிழ தமிழக அரசு வந்து உடனடியாக தலையிட்டு யோகாத்துறைக்கு ஒரு நல்ல வழியாட்டு வேண்டும் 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 என்பது எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஏன்னா இரண்டாயிரத்தி ஏழுல வந்து யோகா வந்து கலைஞர் அவர்கள் வந்து அனைத்து விளையாட்டுத் துறையில வந்து நியமித்தார்கள் அதை வந்து இதற்கு எதிர்மறையாக மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் தலையெடுத்துக் கொண்டிருக்கிறார் உடனடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து அதற்கு எதிர்மறையாக செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்பதை தமிழகத்தின் யோகா சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி அரசுக்கு முக்கியமான வேண்டுகின்றோம் வருகின்ற ஜூன் இருபத்தி உலகம் முழுவதும் யோகா தினத்தை கடைபிடிக்கும் தருவாயில் உடனடியாக அரசு தலையிட்டு நிலவு தொழில் உள்ள சம்பளத்தை வழங்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் யோகா தினத்தை அன்று மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் அன்றது கருப்பு தினமாக கடைபிடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் இதற்கு முக்கியமாக பாரத பிரிமையை தலையிட்டு தமிழக யோகா பயிற்சியாளர்களுக்கு நல்ல வழியாட்ட வர வேண்டும் என்பதை எங்களுடைய தமிழக யோகாசன சங்கத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கின்றோம்